Friends, welcome back to my channel Indraiyaspecial. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கார்டன் டூர் வீடியோ தான். ரொம்ப நாளாக எங்கள் வீட்டு கார்டன் டூரை நான் உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் அதுக்கான சூழ்நிலை அமையவே இல்லை. சரி, இன்றைக்காவது காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்ட் 1 வீடியோ.
இருந்து வரலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை. பிரண்டை வந்து ரொம்ப நல்லது இல்லையா? வயிற்று புண்ணுக்கு, முட்டு வலி, கால் வலிக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பிரண்டை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை மாட்டுக்கெலாம் அமாவாசை டைமில் வந்து கொடுப்பாங்க, நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹேர் ஆயில் ப்ரிப்ரேஷன் பண்ணுவாங்க. சில பேர் நைட்டு தூக்கம் வராமல் கஷ்டப்படுவாங்க இல்லையா, அவங்க வந்து இதை வந்து பேஸ்ட் பண்ணி நல்லெண்ணெயில் வந்து நல்லா இதை வந்து கொதிக்க வச்சு அதை சாறு எடுத்து தலையில் தேய்ச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா தலைமுடியும் கருப்பாகும், நல்லா தூக்கமும் வரும். ஸோ அதுக்காக இது வந்து பண்ணுவாங்க. இதை வந்து சமைச்சு நம்ம சாப்பிடலாம். ஸோ அவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து அகத்திக்கீரையில் இருக்குது. இப்படி வந்தீங்கன்னா இவங்க வந்து மணத்தக்காளி கீரை வயிற்று புண்ணுக்கு, வாய் புண்ணுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. இப்போது காவாத்து பண்ணியிருந்தேன், இப்போ மறுபடியும் வந்து அவங்க தளிர்த்து வந்திருக்காங்க. காவாத்துனா என்னென்னா அப்பப்போ வந்து இதை கட் பண்ணி விடுறது, அது பேர் தான் வந்து காவாத்து. ஸோ இப்போ கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் வந்து இந்த மழை பெய்யும் போது தழுத்து வந்துடும். ஸோ அதுக்காக தான் இப்போ மறுபடியும் வந்து இவங்க தழுத்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க பார்த்திங்கன்னா நாட்டு ரோஸு. இவங்களுக்கும் என்ன பண்ணுவாங்க, சில பேர் வந்து பூவை பறிக்க மாட்டாங்க, அப்படியே வச்சுடுவாங்க. அப்படிலாம் வைக்காமல் அப்பப்போ பூவை வந்து பறித்து சாமிக்கோ இல்லை பக்கத்தில் இருக்க குழந்தைங்களுக்கோ கொடுக்கலாம். நான் என்ன பண்ணுவேன்னா மேக்ஸிமம் சாமிக்கு வைப்பேன், இல்லைன்னா பக்கத்து வீட்டு பாப்பா கொடுத்துடுவேன். அதை அப்பப்போ கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்தால வேறு இடத்துல வந்து பூ வந்து அவங்களுக்கு பூக்கும். அதுக்காக தான் வந்து இது பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து பச்சை மிளகா தானாக வந்து முளைச்சி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து டேபிள் ரோஸ், அதாவது டேபிள் ரோஸ் வந்து சின்ன சின்னதாக கலர் கலராக பூக்கணும் அது. இவங்க வந்து பாவக்காய் இப்போ தான் வந்து காலையில் தான் பறித்தேன் ஒரு 4 காய். இப்போ மறுபடியும் வந்து இதில் ஒரு காய் இருக்குது, இதை நான் பார்க்கல. அப்படியே சைடு கேப்பில் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி வந்து முளைச்சிருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த காக்காலாம் வந்து அடிக்கடி நான் காக்காவுக்கு சாப்பாடு வைப்பேன்னா அதோடைய எச்ச வேப்ப மரத்தோட காய் வந்து விழுந்திருக்கு போல். அதான் ஆட்டோமேட்டிக்காக வேப்ப மரம் வந்து முளைச்சிருந்து வந்துட்டுருக்கு, பெருசாக வந்துருச்சு. அது தூக்கி வேறு இடத்துக்கு
இது வந்து பார்த்திங்கன்னா ஒத்தடுக்கு செம்பருத்தி செடி. ஏன் லீஃப்ஸ்லாம் இப்படி இருக்குது அப்படின்னா மாவு பூச்சி தாக்கியிருந்தது, இப்போ தான் வந்து அது சரியாக இருக்குது. ஸோ இந்த மழையில தான் வந்து மறுபடியும் வந்து இது நல்லா தழுத்து வளரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 லீஃப் வந்து வளர்ந்துட்டு இருக்கு.
துளசி. இவங்க வந்து கரிசலாங்கண்ணி.
முளைச்சி வராங்க, வரட்டும். என் கரிசலாங்கண்ணி பார்த்திங்கன்னா தலைமுடிக்கு ரொம்ப நல்லது. இந்த வெள்ளை கலர் பூ பூத்துருக்கீங்கன்னா இது வந்து தலைமுடிக்கு நல்லது. இதே இது எல்லோ கலரில் இருக்கும், அது வந்து சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸ் இப்போ தான் வந்து தழுத்து வராங்க. ஏன்னா காவாத்து பண்ணி விட்டேன், அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து தழுத்து வராங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெயின் லில்லி. ரெயின் லில்லியில் இது ஒரு பிங்கிஷ் கலரு. ரெயின் லில்லியில் வந்து நிறைய ஒயிட் இருக்குது, எல்லோ இருக்குது, ரெட் இருக்குது, பிங்க் இருக்குது. அதில் வந்து இதுங்க வந்து பிங்க் கலரு. அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்களை இப்போ தான் வந்து எடுத்தேன். இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இப்போ தான் அது பறித்து சாப்பிட்டதுக்கப்புறம் மீதி மறுபடியும் வந்து இந்த மாதிரி முளைச்சி வராங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸ். இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாவு பூச்சியை அரிச்சு, அதாவது ஒன்ஸ் ஒரு செடியில் மாவு பூச்சி அரிச்சிருச்சு அப்படின்னா அது வந்து எல்லா கிளையிலையும் வந்து பரவி அந்த செடியவே வந்து வளர விடாமல் தடுத்துரும். ஸோ அதனால் முதலே பார்த்திங்கன்னா இது பண்ணிக்கலாம். சில பேர் லேட்டாக தான், நானும் லேட்டாக தான் கவனித்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா வேப்பெண்ணெல்லாம் போட்டு அதுக்கான சொல்யூஷன்லாம் போட்டு பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து மறுபடியும் வந்து இந்த தழுத்து வராங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சிங் ரோஸ். சேஞ்சிங் ரோஸ்னால் என்னென்னா கொஞ்சம் பெருசாக இருப்பாங்க, கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். மார்னிங் ஒயிட் கலர் இருந்ததுன்னா அப்புறம் பிங்க் கலர், அந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதுதான் வந்து சேஞ்சிங் ரோஸ். இவங்க பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டு. இவங்கள நான் எங்கேருந்து பறிச்சுட்டு வந்தேன்னா எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்.